palladam அருகே வாவிபாளையத்தில் பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்ட கால்வாய் உடைந்து ஊருக்குள் தண்ணீர் புகுந்ததால் பரபரப்பு. திருப்பூர் கோவை மாவட்ட விவசாயிகளின் முக்கிய நீர் ஆதாரமாக பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டம் விளங்கி வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் லட்சக்கணக்கான விவசாயிகள் பயனடைந்து வருகின்றனர். இந்நிலையில் முறையான பராமரிப்பு இல்லாததால் பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்ட வாய்க்கால்கள் பல்வேறு இடங்களில் சேதமடைந்து உள்ளன. இந்நிலையில் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே வாவிபாளையத்தில் பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன மெயின் வாய்க்காலில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பே சேதமடைந்துள்ளதாக விவசாயிகள் புகார் அளித்த நிலையில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அவற்றை மேலோட்டமாக சரி செய்துள்ளனர். இன்று காலை எழுபத்தி ஏழாவது கிலோமீட்டரில் வாய்க்கால் முழுவதுமாக சேதமடைந்ததால் உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் முழுவதும் வெளியேறி ஊருக்குள் புகுந்தது. வாய்க்கால் சேதமடைந்ததால் பொதுமக்கள் பயன்படுத்தும் சாலையும் துண்டிக்கப்பட்டது. மேலும் வாய்க்கால் உடைந்ததால் லட்சக்கணக்கான லீட்டர் தண்ணீர் தென்னந்தோப்புக்குள் புகுந்து வீணாகியுள்ளது. மேலும் கரையோரமாக உள்ள விவசாயிகள் தங்கள் கால்நடைகளை பாதுகாப்பான இடத்தில் வைக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.